ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ananthi Pandiyan சேனலில் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையா சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜூஸர்லாம் காசு போட்டு அதிக ரேட்டுக்கு வாங்க தேவையில்ல. ஜூஸரை வீட்டில் ஒரு சில டைம் காணாமல் போகும். அந்த மாதிரி டைம் தான் இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் இருந்தால் போதும். ஒரு கிண்ணத்தில் அப்படியே கவுத்து போட்டு இந்த சுற்றி அப்படியே அந்த பழத்தை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நீங்கள் சுற்றினீங்கன்னா போதும். அப்படியே சர சர சரன்னு எல்லாம் அப்படியே ஜூஸும் வந்துருச்சு பாருங்கள். ஜூஸரில் கூட இவ்வளோ க்ளீனாக வராது, அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக வந்துடும் பாருங்கள். ஒரு கிலோ பழமாக இருந்தாலும் அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் ஜூஸ் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிக்கை தான் இப்போ நான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஜூஸர்லாம் எடுத்து கழுவி வச்சுட்டு ரொம்ப வேலையாக இருக்குது. இந்த கிளாஸ் ஒரு கிளாஸ் இருந்தால் போதும். அப்படியே கவுத்து போட்டு பழம் ஒரு கிலோவாக இருந்தாலும் கட கட கடன்னு நம்ம பாட்டு திருவி எடுத்துடலாம். வேலைக்கு போகிற பெண்கள், ஸ்கூல் போகிறவங்களுக்குலாம் ஜூஸ் போட ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான குயிக்கான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். டூ மினிட்ஸ் வச்சிங்கன்னா அந்த விதை பகுதி எல்லாம் அடியில் அப்படியே தங்கிடும். மேலாப்பில் தண்ணியை மட்டும் எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வாங்க என்னென்னு பார்க்கலாம். துணி போட்டு இட்லி பாத்திரம் நீங்கள் ஊற்றும் போது துணியில் அவ்வளோவா இட்லி பிடிக்காது. எண்ணெய் தடவி ஊற்றுற தட்டில் பாருங்கள், இந்த நாலு குழிக்குமே ஒரு இட்லி வர அளவுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் ஆகியிருக்குன்னு. என்னை மாதிரியே உங்களுக்கும் நிறைய வேஸ்ட் ஆகுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். எப்பொழுதுமே இட்லி ஊற்றி வைக்கும்போது இட்லி பாத்திரத்தை தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து வெந்த பிறகு உடனே நம்ம எடுக்கக்கூடாது. துணி போட்டு ஊற்றிருந்தால் உடனே கூட நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எண்ணெய் தடவி ஊற்றும் போது ஒரு டூ மினிட்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை அப்படியே விட்டுறணும். அதுக்கு பிறகு ஒரு பிளேட் தட்டில் கவுத்து போட்டு பின்பகுதியில் நல்லா தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூனால் எடுங்க. அப்படியே பூ போல் இட்லி வரும். கொஞ்சம் கூட மாவு வேஸ்ட் ஆகாத அளவுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா என்னன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம இட்லி எடுக்கிறோம் பாருங்கள். ஸ்பூனால் முன்ன எவ்வளோ ஒட்டி இருந்தது பாருங்கள், இப்போ ஒட்டவே இல்லை பாருங்கள். அடிப்பகுதியை சுற்றி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த கை கவர் இருக்கும். இந்த கவர் வேஸ்ட்டாக பாத்ரூம் இதுக்கு மட்டும் கழுவுறதுக்கு கழுவிட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. புது கவர் இருந்ததுன்னா பத்திரமா எடுத்து வைங்க. ட்ராவலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, குழந்தைங்களுக்கு ஏதாவது மருந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் டானிக்கா அந்த மாதிரிலாம் கூட இதில் வச்சு நீங்கள் கவர் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கீழவே கொஞ்சம் கூட சிந்தாது. நல்லா இடம் சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றிட்டிங்கன்னா இடம் சேவிங் டிப்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க என்னென்னு பார்க்கலாம். சாப்பாடு வடிக்கிறதுக்கு இப்போ ஆன்லைனில் நிறைய ப்ராடக்டெல்லாம் வருது. காசு போட்டு அதிகமாக நம்ம வாங்கவே தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டே ரெண்டு கிளிப்பு இருந்தாவே நமக்கு போதும். நானுமே சாதம்லாம் வடித்ததில் குக்கரில் தான் வைப்பேன். இப்போ இந்த டைம் வாங்கின அரிசி வந்து குக்கரில் வச்சா கொல கொலன்னு வருது, அதனால் வடிக்கிறேன் பாருங்கள். கிளிப்பு ரெண்டு சைடு ரெண்டு கிளிப்பு, மேலே ஒரு கிளிப்பு, மேலே ஒரு கிளிப்பு வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். நான் சேஃப்டிக்காக மேலே ஒன்று போட்டுக்கேன். அந்த மூணு கிளிப்பு இருந்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். தண் நல்லா கஞ்சியெல்லாம் வடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கிளிப்பு இருந்தாவே போதும், நம்ம சாதம் ஈஸியாக வடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஐடியா என்னென்னு பார்க்கலாம். நானுமே சாம்பார் ரசம் எல்லாமே வைக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதே எங்கள் அம்மா அது சாப்பிடும்போது கொஞ்சம் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். என்னன்னு பார்த்தா லாஸ்ட்டில் சாம்பாரா ரசமோ புளிக்குழம்பு எல்லாம் வச்சு முடிச்சுட்டு இந்த கருவடகம் கருவடகம் வெங்காயத்தில் போடுவாங்க. அந்த கருவடகம் போட்டு லாஸ்ட்டாக தாளிச்சிக்கினா புளிக்குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி குழம்பு ரசம் எல்லாமே எங்கள் வீட்டில் இதை வச்சு தான் தாளிக்கிறாங்க. லாஸ்ட்டில் இந்த மாதிரி தாளித்து கொட்டுவாங்க. நீங்கள் கடுகு போட்டு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி வடகம் போட்டு தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஃபெஸ்டிவலாக விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அப்போ இந்த கொழுக்கட்டைக்கு அச்சு வாங்கணும். அச்சு வாங்கி வச்சுருப்போம். நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி தேடாத டக்குன்னு இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுன்னா இந்த மாதிரி பேப்பரில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொழுக்கட்டை மாவை வச்சுட்டு பூர்ணம் வச்சுட்டு இப்போ பாருங்கள், ஈஸியாக ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்தால் போதும். அப்படியே கவுத்திங்கன்னா போதும், அப்படியே சேஃபாக அழகாக எப்படி கட் பண்ணி வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்தாவே ஷார்ப்பாக இருந்தால் உங்களுக்கு போதும். கட் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக அச்சியில் வச்ச மாதிரியே எப்படி இருக்குது பாருங்கள். சைடில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸு விநாயகர் சதுர்த்திக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அடியில் இலை போட்டு இந்த மாதிரி கேவுர் கொழுக்கட்டை தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேவுரு மாவுலேயும் நீங்கள் செய்யலாம் ஹெல்த்தியாக. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் செஞ்சு தரலாம். எங்களோடது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. ஆனால் பூர்ணம் உள்ளுக்கு இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கலாம். கொஞ்சமாக வச்சுட்டேன், இன்னும் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கலாம். கண்டிப்பாக இந்த டைம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸை வச்சு நீங்கள் கொழுக்கட்டை கட் பண்ணி பாருங்கள். அச்சு இல்லையேன்னு கவலைப்பட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ஐடியா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா, கோதுமை மாவு சப்பாத்திக்கு பூரிக்கு பிசையும் போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்குன்னா நீங்கள் அரிசி மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா மறுபடியும் தேய்க்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தட்லேயே அப்படியே தேய்க்கும் போது ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டாத அரிசி மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள். தேய்க்கும் போதே நம்ம அடியில் நியூஸ் பேப்பர் போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எமர்ஜென்சியில் நியூஸ் பேப்பர் போடால் டேரெக்டாக அப்படியே தேய்ச்சி இந்த மாதிரி மாவு போட்டுருச்சுன்னா அப்படியே நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவும் போது அப்படியே ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அந்த மாவெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவுனீங்கன்னா அந்த இடம் நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். டேரெக்டாக தண்ணி ஊற்றி கழுவாத அந்த மாதிரி தொடச்சிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா வந்து நம்ம இட்லி பாத்திரம் வைக்கும்போது வேஸ்ட்டாக அந்த மாதிரி காஞ்சி போன லெமனை கட் பண்ணி அடியில் போட்டுட்டு இட்லி பானையில் இட்லி ஊற்றி வச்சுட்டு அப்புறம் பாருங்கள் நல்லா பல பலன்னு அடியில் இருக்கிற அந்த சுண்ணாம்பு கரையெல்லாம் எடுத்துடும். வேஸ்ட்டாக காஞ்சிடுச்சுன்னு தூக்கி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச முருங்கைக்காய் தான். எவ்வளோ முத்துன முருங்கைக்காய் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் கட் பண்ணி பக்கத்து வீட்டிலலாம் கொடுத்துட்டு இந்த முத்துன முருங்கைக்காவை வேஸ்ட்டாக தூக்கி போடாத நான் என்ன பண்ணேன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி பொழந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிட்டேன்.
இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி அந்த சாறு பகுதி எடுத்து சப்பாத்தி மாவில் பிசைஞ்செல்லாம் கூட ரெடி பண்ணுறாங்க. நானும் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தேன், ஒரு அம்மா அந்த மாதிரி பண்ணாங்க. நாங்கள் ஆனால் கிராமத்தில் இப்படி தான் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸ்பூனால் எடுத்து காட்டுறேன். இந்த சாந்து பகுதியை மட்டும் இப்போ ஸ்பூனால் அப்படியே எடுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக நல்லா சாந்து பகுதி மட்டும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நான் ஸ்பூனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்த சாந்து பகுதி தான் அது. இதை எப்பொழுதும் நீங்கள் கூட்டு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு அரை மஞ்சள் பூசணி கொஞ்சம் இதில் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் காய் இருந்தது, அதை ஏன் வேஸ்ட்டாக தூக்கி போடுவானா, அதையும் இதில் கட் பண்ணி போட்டேன். போட்டுட்டு தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே நீங்கள் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். முத்தின காய் தானே அப்படின்னு தூக்கி போடாதீங்க. இந்த ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைலரிங் தெரிஞ்சவங்களுக்கு. சில பேர் நல்லா தப்பாங்க, ஆனால் கட் பண்ண மட்டும் எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க இந்த மீஷோவில் தான் நானுமே இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். இந்த பேப்பரில் அப்படியே வரைஞ்சி நம்ம சைஸு முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு எதுவுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணி ஆர்டர் போட்டிங்கன்னா, நான் வந்து முப்பத்தி எட்டு போட்டேன் வந்தது. அது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டா துணி மேலே அப்படியே போட்டு போட்டு நறுக்கி நம்ம கட் பண்ணி தச்சிக்கலாம். ஈஸியாக இருந்தது. ரெண்டு கழுத்து பகுதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைனர் கழுத்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அது தேவையில்ல, ரவுண்டு கழுத்து வேணாலும் ரவுண்ட் கழுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த டாட்ல எந்த ரேஷியோவுக்கு பிடிக்கணும்னு கரெக்டாக எல்லாமே கொடுத்துட்டாங்க. இது ரொம்பவுமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதில் கியூஆர் கோடு வேறு கொடுத்துருக்காங்க, எப்படி கட் பண்ணி எப்படி தைக்கணும் போகணுன்னு. பாருங்கள், பின்னாடி ஒரு பேப்பரில் அந்த அளவுகோல் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக வேணா வாங்குங்க. டைலரிங் தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இது. ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு டைம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா லைஃபுக்கும் வச்சு தைச்சிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக எங்களோட தோட்டத்தை பார்க்கலாம். முருங்கைக்காய் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. ரொம்ப நாளாக தோட்டத்து பக்கம் போகாததுனால காய்ச்சி முருங்கைக்காய் எல்லாமே நல்லா முத்திடுச்சு. அந்த முத்தின காயிலேருந்து தான் அந்த கூட்டு பண்ணியிருந்தேன். கருவேப்பிலை, நெல், இது என்னது முருங்கைக்காய், க கொய்யாப்பழம். இந்த கொய்யாப்பழம் பாருங்கள், நிறையா அணில் சாப்பிட்டுருச்சு. இவ்வளோ தான் தேறிச்சு. நல்லா பெருசு பெருசாக காய்க்கும். கவனிப்பு இல்லாதனால சின்னதாக ஆகிடுச்சு. இது எல்லாமே பறித்து எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் கொடுத்து அனுப்புறதுக்காக பறிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தோட்டம் இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். Thank you friends.